அத்தியாயம் 18. அல் கஹ்ஃப், அந்த குகை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அவன்தான் தனது அடியார் மீது எவ்வித கோணலும் இல்லாத நேரான இவ்வேதத்தை தனது கடுமையான வேதனை பற்றி எச்சரிப்பதற்காகவும், நல்லறங்கள் செய்யும் நம்பிக்கை கொண்டோருக்கு அழகிய கூலி உண்டு, அதில் என்றென்றும் தங்குவார்கள் என நற்செய்தி கூறுவதற்காகவும், அல்லாஹ் சந்ததியை ஏற்படுத்திக் கொண்டான் என்று கூறுவோரை எச்சரிப்பதற்காகவும் அருளினான். அவர்களுக்கும் அவர்களின் முன்னோருக்கும் இது பற்றி எந்த அறிவும் இல்லை. அவர்களின் வாய்களில் இருந்து வெளியாகும் சொற்களில் இது பயங்கரமானதாகும். அவர்கள் பொய்யையே கூறுகின்றனர். இச்செய்தியை அவர்கள் நம்பாவிட்டால் அவர்களுக்காக கவலைப்பட்டு உம்மையை அழித்துக் கொள்வீர் போலும். அவர்களில் அழகிய செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்காக பூமியில் உள்ளதை அதற்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம். அதன் மீது உள்ளவற்றை வெட்ட வெளியாகவும் நாம் ஆக்கக்கூடியவர்களே. அந்த குகை மற்றும் அந்த ஏட்டுக்குரியோர் நமது சான்றுகளில் ஆச்சரியமானோர் என்று நீர் நினைக்கிறீரா?